Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். சில வேளைகளில நமக்கு சோதனைகள் வரும், பல சோதனைகள் வரும். அது வறுமையா இருக்கலாம், ஏழ்மையா இருக்கலாம், பண பிரச்சனையா இருக்கலாம், கடன் பிரச்சனையா இருக்கலாம், இல்ல சொந்த பந்தங்கள் நடுவில் நமக்கு வரக்கூடியதான சில இக்கட்டான சூழ்நிலைகளா இருக்கலாம். அந்த மாதிரி நேரத்துல நம்ம என்ன பண்ணுவோம், சோர்ந்து போய் பலவீனப்பட்டு இருப்போம். ஐயோ, நான் என்ன செய்வேன் என்று தெரியவில்லையே, நான் யாரிடத்துல போய் நிற்பேன் என்று தெரியவில்லையே, எனக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை, இப்ப நான் என்ன செய்வது என்று நீங்க போய் கர்த்தர் சமூகத்துல உட்காந்து ஜெபிப்பீங்க. ஆண்டவரே, அழுது அழுது என் கண்ணீர் என் தலகாணி எல்லாம் நனைஞ்சு போச்சுப்பா, ஜெபித்து ஜெபித்து என் முழங்கால் எல்லாம் தேஞ்சு போச்சுப்பா, நீ எவ்வளவு நாள் தான் நான் காத்திருக்க வேண்டும் என்று நீங்க கர்த்தரிடத்துல போய் கேட்பீங்க. கர்த்தர் அந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு பதில் கொடுப்பார். உங்களுக்கு அது எப்படி இருக்குமா, என்ன நமக்கு இக்கட்டான சூழ்நிலையில ஜெபிக்கிறோம், கர்த்தர் நம்ம ஜெபத்தை கேட்கலையே. தாவீது இப்படியா சொல்லுகிறான், என்ன நீங்க ராஜாவாக அபிஷேகம் பண்ணுவித்து இருந்தும் என்னால ராஜாவா போய் உட்காந்து சிம்மாசனத்துல உட்காந்து ஆளுகை செய்ய முடியல, சத்துருக்கள் என்னை விரட்டி கொண்டே இருக்கிறார்கள், நானும் காடு காடா மலைமலையோ ஓடி ஓடி ஒளிந்து கொண்டே இருக்கிறேன். என்றைக்கு எனக்கு இந்த தீர்வு, என்றைக்கு இந்த யுத்தங்கள் முடியும், என்னுடைய ஓட்டம் என்னைக்கு முடியும், நான் மூச்சரித்து போகிறேனே, என்னால முடியல, அந்த சத்துருக்களுடைய பண்ணுகிற போராட்டத்தினால என்னால எதையும் பொறுத்து கொள்ள முடியல, எந்த மட்டும் நான் பொறுத்திருப்பேன் ஆண்டவரேன்னு சொல்லி தாவீது கூட கர்த்தரை நோக்கி சோர்ந்து போகிற நாட்கள் உண்டு. ஆண்டவரே, என் ஜெபத்தை நீங்க கேட்கலையே, நீங்க தூரமா இருக்கிற மாதிரி எனக்கு இருக்குதே, எவ்வளோ பிரச்சனையில இருக்கிறேன் தெரியுமான்னு சொல்லிட்டு நம்ம சோர்ந்து போகிற சில வேலைகள் நமக்கு உண்டு. ஆண்டவர் வந்து அந்த நேரத்துல சில சொல்யூஷன் கொடுப்பாரு. இப்படி பண்ணு, இந்த பிரச்சனையை விட்டு வெளியே வா, அந்த பிரச்சனை உனக்கு விடுதலை கிடைக்கும், இந்த மாதிரி காரியங்களை அந்த நேரத்துல செய்யாத, அதுல இருந்து உனக்கு விடுதலை கிடைக்கும், அந்த இடத்துக்கு போகாத, அதுல இருந்து உனக்கு விடுதலை கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், நான் போனாதான் அந்த காரியம் நடக்கும், ஆனா போகாதன்னு சொல்றீங்களே, இது என்ன ஆண்டவர்? ஆனா கர்த்தர் ஒரு காரணம் இல்லாம நமக்கு எதையும் கட்டளையிட மாட்டார். அவர் செய்கிற எப்போதுமே ஒரு காரியம் ஒரு செய்யறாருன்னா காரணம் இல்லாம எதையும் நமக்கு செய்ய மாட்டார். அவர் ஒண்ணு சொன்னா அந்த நேரத்துல நம்ம கீழ்ப்படிஞ்சிடணும். இக்கட்டான சூழ்நிலையில ஜெபிக்கிற அந்த நேரத்துல கூட ஆண்டவர் வந்து உனக்கு வந்து தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லுவாரா, பிரச்சனையில மாட்ட விட நினைப்பாரா? பாருங்க, ஒரு மனுஷன் இருந்தானாம். இந்த மனுஷன் என்ன பண்ணானா, எப்போதுமே மலைகள் ஏறுவானா. மலைகளை ஏறி நான் இவ்வளோ உயரத்துக்கு ஏறினா நான் தான் இருக்கிறதுலே மிகவும் உயரமா ஏறினேன் அப்படின்னு சொல்லி எல்லார் இடத்துலயும் வந்து அவன் வந்து யூடியூப்ல காமிச்சு வீடியோ எடுத்து கொண்டு போய் காமிச்சு, பாருங்க நான் எப்படி ஏறினா பாருங்க, நான் தான் ஜெயிச்சேன்னு சொல்லிட்டு போய் கொடி நாட்டிட்டு கம்பீரமா இறங்கி வருவானாம். ஒரு நாள் அவன் அப்படி மலை ஏறும்போது திடீரென்று இடறி கீழே விழுந்து விடுகிறான். மலையிலிருந்து விழுந்து கல்ல தாக்கி, மரத்துல தாக்கி, அங்க தாக்கி, இங்க தாக்கி அவன் என்ன செய்கிறானா, வேகமாய் வந்து ஒரு மரத்துல அடிபட்டு அந்த மர கிளைகள் ஒன்றை பிடித்து கொண்டு காலு தொங்க விட்டுட்டு ஆண்டவரே என்னை காப்பாற்றும், கர்த்தாவே என்னை காப்பாற்றும், எனக்கு உதவி செய்யும், நான் இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிறேன், எனக்கு இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியல, எனக்கு உதவி செய்யுங்க உதவி செய்யுங்கன்னு சொல்லி கண்ணீர் விட்டு கதறி ஜெபித்தானா. ரொம்ப நேரமா கையை தூக்கிட்டு இருக்க ஆண்டவரே, என்னால அதுக்கு ரொம்ப நேரம் புடிச்சிட்டு இருக்க முடியல, எனக்கு சொல்றெல்லாம் வலிக்குது, எனக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுங்க சொல்லி கேட்கும்போது ஆண்டவர் சொன்னாராம், உங்க ரெண்டு கையும் விட்டுடுப்பான்னு சொன்னாராம். அவன் வந்து, ஆண்டவரே என்ன ஆண்டவரே, என்னை போய் நீங்க இந்த நேரத்துல போய் இந்த கையை விட்டுட்டா நான் கீழே விழுந்து செத்து போவேனே, கையை விடுன்னு சொல்றீங்களே, எனக்கு இருக்கிற ஒரே பிடிப்பு இந்த மரம் தான், இப்ப நான் புடிச்சிட்டு இருக்கிறேன், என்னை எப்படியாவது தூதர்களை அனுப்பி காப்பாத்துங்க, என்னை எப்படியாவது விடுவீங்க, நீங்க என் பக்கத்துல வாங்க, எனக்கு ஏதாவது ஒன்று நன்மை செய்யுங்கன்னு சொல்லி திரும்ப திரும்ப ஜெபித்து கொண்டே இருந்தானா. ஆண்டவர் சொன்ன ஒரே வார்த்தை என்ன, ஆண்டவரே ரொம்ப நேரமா ஜெபிக்கிறேன் பதிலே சொல்லலையே. மறுபடியும் சொன்னார், அவன் ரெண்டு கைங்களையும் விட்டுடுன்னு சொல்லிட்டு. அப்போ அவன் வந்து, இது என்ன இது, நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் இந்த நேரத்துல, ஆண்டவர் எனக்கு பதிலே கொடுக்க மாட்டேன்றாரு, என் ஜெபத்தை கேட்க மாட்டேன்றாரு, எனக்கு அமைதியா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப மன இதாகி போய் அந்த ஆண்டு சொன்ன வார்த்தைக்கு செவி கொடுக்காம போங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு அழுது கொண்டே அந்த மரத்தை பிடித்து கொண்டு வலி தாங்கி கொண்டே இருந்தானா. பொழுது விடிந்தது. பொழுது விடிந்து பார்க்கும்போதுதான் தெரிந்ததான் அவனும் மரித்து போய் இருந்தான். அவன் மரித்து போய் இருந்த அந்த இடத்துல போய் அந்த அவங்க ஜனங்களெல்லாம் இவனை தேடி காணமே என்று தேடி கொண்டு வந்து பார்த்தா அந்த மரத்திலிருந்து அவன் தொங்குகிறதுக்கு அவன் காலுக்கும் இந்த பூமிக்கு 2 அடி மட்டும்தான் கேப் இருந்துதான். ஒருவேளை கத்த சொன்ன உடனே அவன் கைகளை விட்டு இருந்தா அவன் காப்பாற்றப்பட்டு இருக்கலாம். யாரோ வந்து அங்கிருந்து கத்தி நகர்ந்து போய் ஏதோ ஒண்ணு பண்ணி இருந்திருக்கலாம். ஆனா அவன் ஆண்டோட வார்த்தைக்கு என்ன பண்ணல, செவி கொடுக்கல. தேவ பிள்ளைகளை சில வேளைகளில இக்கட்டான சூழ்நிலையில சில காரியங்களை கர்த்தர் நமக்கு கட்டளை இடுவார். ஆண்டவரே இது இப்படி செய்யலைன்னா இப்படி ஆயிடுமே, அது செய்யலைன்னா அப்படி ஆயிடுமே சொல்லிட்டு நாம் நம்ம சுய ஞானத்துல தான் செயல்படுமே தவிர கர்த்தர் சொல்ற வார்த்தைக்கு செவி கொடுக்க மாட்டோம். தேவ பிள்ளைகளை, வேத வசனம் சொல்லுகிறது, ஆபத்து நேரத்துல நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது. உனக்கு பலன் அப்பதான் இருக்கணும். கர்த்தர் சொன்னா சொன்னதுதான். அவ சொன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கும், அவ சொன்னா அதுல ஒரு தர்மம் இருக்கும், அவ சொல்றாருன்னா நிச்சயம் அதுல ஒரு நன்மை நடக்கும்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஒருவேளை அவன் கையை விட்டுருந்தா காப்பாற்றப்பட்டிருக்கலாம். போங்க ஆண்டவரேன்னு கீழ்ப்படியாம இருந்ததாலும் மரித்து போயிட்டான். எனவே தேவ பிள்ளைகளே, நீங்க இக்கட்டான நேரத்துல போய் ஜெபிக்கும் போது கர்த்தர் உங்களோடு பேசுவார். இதை செய், இதை செய்யாதன்னு சொல்லுவார். அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு பாருங்க, நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுப்பார். நீங்க நினைப்பீங்க அது தீமை போல தெரியும், ஆனா தீமையும் நன்மையாக மாற்றுகிற தேவன் அல்லவா? நீங்க அதுக்கு கீழ்ப்படிஞ்சு பாருங்க, ஒரு அற்புதங்களை செய்வார். அந்த வசனத்தை கூட நான் வாசிக்க விரும்புகிறேன். நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 10வது வசனம். ஆபத்து நேரத்துல நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது. ஆபத்து வந்த உடனே நம்ம சுயமா தான் யோசிக்கிறோமே தவிர கர்த்தர் சொல்லுவதை நம்ம கேட்பதே கிடையாது. நீ அந்த நேரத்துல சோர்ந்து போவையானால் உன் பலன் கொஞ்சமா இருக்குதுன்னு அர்த்தம், ரொம்ப குறுகினதுன்னு அர்த்தம். லேசான ஒரு புயல் வரும்போது, சில காற்றுகள் வீசும்போது நம்ம தள்ளாடி கீழே விழுகிற ஒரு பலவீனரா தான் நம்ம காணப்படுவோம். கர்த்தர் நமக்கு கொடுக்கிற பலத்துல நம்ம தாங்கி நிற்கும் பொழுதுதான், கர்த்தர் நம்ம சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போதுதான் அந்த அற்புதங்கள் நம்மை தேடி வரும். நாமளும் எல்லா விதமான சோர்விலிருந்து பலவீனிலிருந்து நம்ம விடுவிக்க கர்த்தர் போதுமானவராய் இருக்கிறார். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறார் ராஜா. எத்தனையோ பேர் ராஜா இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில செபிப்பாங்க. ஆனா கர்த்தர் அந்த நேரத்துல பேசியிருக்கிற வார்த்தை இன்னதென்று அறியாமலே குழம்பி போய் அதுக்கு கீழ்ப்படியாம இருப்பாங்க. அவங்க கூட நீங்க பேசுங்க, அவங்கள விடுவீங்க, தப்புவீங்க, ரட்சித்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்திலே செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.